வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க ரொம்பவே ஆர்வமா எக்ஸைட்மெண்ட்டோட காத்துன்னு இருக்காங்க. அஞ்சலியை வீட்டை பிடிச்சி வீட்டை விட்டு அப்படியே சும்மா கழுத்தை பிடிச்சி நூக்கி அடிக்க போறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு வழியா முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்துல ஒரு எக்ஸைட்மெண்ட்ல காத்துன்னு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே இங்க நடக்க போறது இல்லைங்க. இதுக்கு மாறாதான் எல்லாமே நடக்க போகுது. இதை எப்படி தவிர்க்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்துட்டு செம்ம கோவத்துல இருக்காங்க. எதுக்காக அவங்க கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த டாக்டர் கிட்ட காசு கொடுக்குறாங்க. அவங்களும் எதேதோ பண்ணி பாக்குறாங்க. ஆனா அந்த டாக்டர் இருந்து வலிக்கே வரலைங்க. அவங்க வந்து ஒரே வார்த்தை, ஏ எங்க பாரு, இந்த தேவையில்லாம என்கிட்ட பேசுற வேலை, அவரை கொட்ட வேலை இதெல்லாம் வச்சுக்காத, என்னை பொறுத்த வரைக்கும் இல்ல அங்க வந்து ஜானகி எவ்வளவு ஆசை காத்துன்னு இருக்கா தெரியுமா, தான் பேர குழந்தை எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலான்னு. ஆனா நீ இருந்துன்னு போலியா ஒரு குழந்தை கர்ப்பத்தை உருவாக்கிட்டு இந்த மாதிரி ஊட்டை ஏமாத்திட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்துல இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க கரெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பா எதனா ஒரு வழியில அந்த டாக்டரை அஞ்சலி எதனா அப்ரோச் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் எஸ்எஸ்கே மூலமா தான் அப்ரோச் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ கீழே வந்து அவங்க சொல்ல போறது எல்லாரும் நினைச்சுன்னு இருப்போம், அவங்க வந்து உண்மையா தான் சொல்ல போறாங்க. கரெக்டா வந்து ஜானகி கிட்ட அஞ்சலியோட குழந்தையே இல்லை, அவ வந்து கர்ப்பம் இல்லாம ஏமாத்தின்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போறது இல்லைங்க. உங்க குழந்தை நல்லா இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்ல போறாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் பயம் வரப்போகுது, என்ன டாக்டர் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஷாக்கா தான் கேட்க முடியும். என்ன பண்றதுங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த உலகம் இருக்கு. கரெக்டா யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வீக்னஸ் வீக் பாயிண்ட் இருக்கும், அதை வச்சுதான் அடிக்க போறாங்க. அதை வச்சுதான் இப்பயும் இவங்க பிரச்சனையை ஆரம்பிக்க போறாங்க. இப்ப என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஒரு பக்கம் திரு திக்கு திணறி முழிச்சுன்னு இருக்காங்க. பாப்போம், கடவுள் மேல பாரத்தை போட்டு எல்லாமே நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு மூஞ்சி வெறிச்சோடி போயிருது. அதே சமயத்துல கரெக்டா இலக்கியாவுக்கு நம்ம அஞ்சலி ஃபோன் பண்றா. ஃபோன் பண்ணி, அடியே இலக்கியா என்ன அப்படியே ரொம்ப சந்தோஷம் ஆணவத்துல இருந்தியா, எப்படியாவது என் போலி கர்ப்பத்தை நீ நிரூபிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் உன்னால ஒரு அவரை கொட்டையே பிடுங்க முடியாது, நீ முடிஞ்சா நிரூபிச்சு பாரு, நான் எத்தனை ஒரு வழியில எப்பவுமே என்னை காப்பாத்திறதுக்கு நான் பார்ப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் பரவாயில்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. எப்பா சாமி இப்படியெல்லாமாடா பிரச்சனை ஓடும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் ஸ்மூத்தா போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருந்து ரொம்ப குழப்பத்துல தள்ளப்படுறாங்க. இதுல என்னதான் முக்கியமான விஷயம், என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. எதனா ஒண்ணு கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. பாப்போம் இன்னும் என்னென்ன ஆராய்ச்சி பண்ண போறாங்க, என்னென்ன பண்ண போறாங்க, ஏது ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல, அவர் வந்து ஆவோ ஆவேசத்துல வந்துன்னு இருக்காரு. எதுக்குடா அவர் அப்படி ஆவேசத்துல வந்துன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவரும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாரு கோவத்தை கட்டுப்படுத்தலாம்னு சொல்லிட்டு. ஆனா கோவத்தை கட்டுப்படுத்துற மாதிரியே தெரியலங்க. அவருக்குள்ள ஒரு வெறி, அவருக்குள்ள ஒரு ஆர்வம், அவருக்குள்ள ஒரு எக்ஸைட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புழிஞ்சு எடுக்கிறாங்க அவரை மட்டும். அவரும் என்ன பண்ணுவாரு சொல்லுங்க பார்க்கலாம். பாவங்க, அவரும் ஒரு பக்கம் எவ்வளவோ போராடின்னு இருக்காரு. இந்த போராட்டத்துக்கு நடுவில் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியோ. நன்றி, வணக்கம்.